இந்த டோர்னமெண்டோட கடைசி bowl decider match Bose Nagar versus Cettiyapatti. Cettiyapatti match கூட இந்த கிரவுண்டில் எடுத்தோம். போஸ் நகர் ஆக்சுவலாக முல்லைநகர் கிரவுண்டில் விளாண்டாங்க. ரெண்டு மேட்சுமே தரமான மேட்ச். ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் முள்ளங்குறிச்சிக்கு எகைன்ஸாக 96ன்னு நினைக்கிறேன் மிகப்பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி செகண்ட் ரவுண்டு நல்லா விளாண்டதா கமிட்டிலேருந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சாரி ப்ரோ, நம்ம இந்த கிரவுண்டில் எடுத்ததுனால அந்த மேட்சை ஷூட் பண்ண முடியல. ஸ்டார்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சின்ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் சூர்யா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் போயிட்டு கோட்டை உரசி போன காரணத்தினால டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். விலகி போய் ஆனார் சின்ராஸ். டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முத்து. செகண்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
1 bounce 2 பவுன்ஸ்ல ஒரு
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு சின்ராசு. தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில். கண்டிப்பாக இது உருண்டே போயிடும் பவுண்டரி, அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி.
பண்ணிருக்காருங்க.
முதல் பால் டாட் பால் போட்டிருந்தாலும் அடுத்த ரெண்டு பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சின்னராசா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. கேப்பில் போகுது மிட் விக்கெட்டில். ஸ்கொயர் லெக்கில் இருந்து ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு ரமேஷ்.
சேசிங் பண்ணக்கூடிய விஷயத்தை
ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ரமேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சரியான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு. ரெண்டாவது டாட் பால் முத்து கையில் இருந்து. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் மறுக்கி போனார். அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாரான்னு பார்த்தா ரமேஷ் விரட்டி போனார்.
ஸ்கூப் மாதிரி ட்ரை பண்ணாரு. ஆல்மோஸ்ட் ஒரு லக்கி கனெக்ட், பட் ஆனா கேப்டன் நல்ல ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. எக்ஸலண்டான ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட், நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அகைன் ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த 2 ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க.
முதல் ஓவர் முடிவு
செகண்ட் பவர் பிளே உட்பட ரமேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் சூர்யா ஸ்ட்ரைக்கில் அப் டு ஏக்கர் எக்ஸலண்டான டெலிவரி.
ஸ்டாப் பண்ணிருக்காருங்க.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
டாட் பால்
பாலோட third one sorry second one தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சூர்யா.
நல்ல கனெக்ட், நல்ல கனெக்ட்டுங்க. கிளியர் ஆயிருக்கா?
ஆறான்னு பார்த்தா 6 கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். லயன் அம்பேர்ஸ் சின்ராஸ் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணார் அவரோட இன்னிங்ஸாக. நாங்கள் சூர்யா 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் ஆட்டாரு. அங்கே கேப்பில் போகுது. 2 ட்ரை பண்ணுறாருன்னு பார்த்தா அங்கே பப்ளு விரட்டி போய்க்கிருக்காரு.
லக்கிலி கனெக்ட் தான் இதுவுமே, பட் ஆனா ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க 2 ரன் ஈஸியாக ஓட்டாங்க.
எத்தனை ரன்கள் கிடைக்குன்னு மட்டும் பார்க்கலாம்.
கம்ஃபர்டபுள் 2. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலிலே பட்டிருக்கு. அப்படி இருந்தும் பைஸில் ஒரு ரன் ஓடிடுவான்னு நினைக்கிறேன்.
ஃபுல் டாஸ் மாதிரி வந்திருக்கு. பார்த்தோன்னா யாக்கர் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
எஸ் ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சின்ராஸ் எக்ஸலண்டான டெலிவரி. நல்ல வேகம் பவுலர் கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரமேஷ். ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் வேலைக்கு போய் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால் ரமேஷ் கையில் இருந்து.
டாட் பாலோட ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
2 டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 21. பவர் பிளேயை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வித்தவுட் விக்கெட் லாஸில் செட்டியாப்பட்டி. மூணாவது பவர் பிளே உட்பட சாரி மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் முத்து பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங் இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த சம்பளம் சூப்பராக ஆடி இருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடி இருக்காரு சின்ராசு. கமிட்டர் ஷாட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. Fourth one again behind the stump தான் போவார்னு நினைக்கிறேன். எஸ் ஃபைன் லேக்கும் ஸ்கொயர் லேக்கு நடுவில் ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இந்த ஓவரில். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. ஆனால் பின்னாடி ஃபீல்டர் தினேஷ் இருந்தார்.
ஒரு ரன். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடியே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல ஸ்டாப்பா கணிச்சு ஸ்டாப் பண்ணிருக்காரு.
அப்படி இருந்து குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
பால் ஸ்லோவா வரனால அந்த டேர்னை ஈஸியா வந்து
இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
விக்கெட்டை கொடுக்காம மேட்ச் ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக ரெண்டு பேட்ஸ்மேனை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க.
லைவ் ஸ்பான்சர் பண்ணி வாங்க.
நாலாவது ஓவர் பட பாலா ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டார். தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சூர்யா அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே தினேஷ் கையில் போக இந்த பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் போன பால் ஒரு வீடு பெஞ்சு. இந்த முறை ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனா முருகேஷ் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. பவுலர் பாலை பிடிக்கிறாரான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அன்னைய டேவ்லேயும் ஒரு லைஃப் கொடுத்தாங்க. ஆனால் அங்கே நல்லா ஆடிந்தார்.
ரெண்டு சான்ஸுங்க, ரன் அவுட்டுக்கான சான்ஸ்,
அங்கே சூர்யாவுக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மறுகி போய் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அகைன் ஒரு முருகேஷ். இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் லக்கி பவுண்ட்ரியான்னு பார்த்தா பால் விரட்டி போய்க்கிருக்காங்க.
ஒரு ஸ்லோயர் பால்,
ஸ்லோ ஆயிடுச்சு, போயிடுவார்னு நினைக்கிறேன். ஃபீல்டர்
மிஸ்டேக் நிறைய கிடைக்குது.
ஸ்டாப் பண்ணிட்டார். நல்ல ஃபீல்டிங்.
எத்தனை ரன்கள்?
முன்னாடி இங்கே கணிச்சு நின்று பார்த்துருக்கலாம் பால் டிவேட் ஆகும் அப்படிங்கிறத. அந்த விஷயத்தில் ஏமாந்துட்டாங்க.
3 ரன் கிடைச்சிருக்கு.
இந்த பால் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. 4 ஓவருக்கு 39. அஞ்சாவது ஓவர் போட சிவா ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டார் கீப்பர். குயிக்கராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன்.
3 டிராப் சான்ஸ்,
பாலோட செகண்ட் ஒன் டூ ஸ்ட்ரைக்கில் சூர்யா மறிச்சு போய் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டிருக்கு. அப்படி இருந்து ஒரு ரன் ஓடிடுவாங்களான்னு பார்த்தா போட்டாங்க.
ரன் அவுட்டுக்கான சான்சஸ், அகைன் ஒரு டிராப் சான்ஸ், ஒரு சிங்கிள் லெக் பைஸ்ல
பவுலர் விட்டு இருந்தால் டேரக்ட் ஹிட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஸோ அதை தான் கீப்பர் ஃபீல் பண்ணார். ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கிளியர் ஆகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் அங்கே லயரில் நின்று ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனால் தாண்டி போயிடுச்சு. முருகிய சிக்ஸுக்கான ட்ரையில் அதுதான் ஜெயிச்சிருக்குன்னு சொல்லலாம் இந்த பாலில். ஃபோர்த் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங்.
மிஸ் பண்ணிருக்காரு.
குயிக்கராக வந்த பாலை தெளிவாக கீப்பிங் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பால் நோ பால் போயிருக்கு. அது பைஸில் பவுண்டரியும் போயிடுச்சு. பால் எதுவும் போடாமல் இதுக்கு முந்திர பால் 5 ரன். ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக போட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
கேப்பை கிளியர் பண்ணுவான் விக்கெட் ஃபீல்டர் கேப்டன் ரமேஷ்.
2 ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ரமேஷ் இருந்தார். 2 கால் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன் ஓட்டாங்க.
குயிக்கான ஒரு டபுள் எடுத்துட்டு போறாங்க.
54 அடிச்சிருக்காங்க 5 ஓவருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ரமேஷ் எக்ஸலண்டான ஒரு டெலிவரி குயிக்கராக வந்துச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். 1 2ஆன்னு பார்த்தா 2 ட்ரை பண்ணிடுறாங்களா? பாஸ்டாக போயிருக்காரு முருகேசன். போயிட்டாரா? Not out கொடுத்துருக்காங்க. பாஸ்டாக போயிருக்காரு. 2 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார்.
ஒரு
கீப்பர் மிஸ் பண்ண பைஸில் வர்றாங்களான்னு பார்த்தா அங்கே பேக்கப் ஃபீல்டர் இல்லை. ஸோ தப்பு பண்ணிட்டாரு கீப்பர்.
கீப்பருடைய
கையில் யோசிச்சு பார்த்து வச்சிருக்கலாம்.
2 ரன்கள்
2 ரன் ஓட்டாங்க. பையில் கிடச்சிருக்கு.
அகைன் ஒரு தப்பு நடந்திருக்கு.
என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஆனா
ஸோ என்ன பண்ணுறாங்க, பேக் டு பேக் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
3 ரன்கள்.
3 ரன் எக்ஸ்ட்ராவில் ஓடி இருக்கு. சாரி, 2 ரன் எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஓடி இருக்காங்க. ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி நின்னார். திரும்ப நான் பார்த்து தெளிவாக பவுலர் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பால் ஒரு ரன்.
Good stop.
Next one behind ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ஐயோ சேஃபா.
குயிக்கான சிங்கிள்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து டாட் பால்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்ட்ரானரியான ball, dot ball 20 over and innings முடிவு வருது.
எஸ், ரன் ஓடலை. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ரமேஷ்.
61 ரன்கள்.
6 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க Chettiyapatti. 62 target from Bose Nagar.
2 wicket lose பண்ணிருக்காங்க. 60.
62 target. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண நேற்று டேவில் நல்லா போட்டு கொடுத்திருந்த Murugesan.
முருகேசனுடைய
First over first one. First பாலே ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணியிருக்காரு. அதை சரியாக பயன்படுத்தியிருக்காரு இங்கே ரமேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஐயப்பன் காலில் போட்டு போயிருக்கு. பின்னாடியே முருகா போயிட்டார்.
2 ரன்கள் கிடைக்கும்.
இந்த பால் 2 ரன் கண்டிப்பாக ஓடி எடுத்துருவாங்க. முதல் 2 பாலில் 8 ரன் அடிச்சிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை விரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி அப் டு ஏக்கராக வந்திருக்காரு, க்ளோஸாக வந்திருக்காரு. பாலோட fourth one full toss ball fielder கையில் தான் போயிருக்கு. அப்படி இருந்து ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ நான் சைக்கிளில் வந்தேன் தாஸ் இப்போ ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. குயிக்கரான டெலிவரி. அங்கே கீப்பர் மிஸ் பண்ண ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ரன் ஓட்டாங்க. 10 ரன் போயிருக்கு. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். அங்கே கட்டுக்கு போயிருக்காரு. ஐயப்பன் கையிலேயே விழுந்திருக்கு. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஐயப்பன்.
விக்கெட் இங்க காலியாகுது.
6ஓட ஸ்டார்ட் பண்ண ரமேஷோட ஓவரை விக்கெட்டோட முடிச்சிருக்காரு இங்கே முருகேஷ்.
ஓவர் முடிவுல 10.
ஓவருக்கு 10 ரன் போயிருக்கு. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் பட முருகேசன். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பிரகாஷ் நினைக்கிறேன். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கடைசி 2 பாலாக விக்கெட்டாக மாற்றிருக்காங்க செட்டியாப்பட்டி. முருகேஷோட செகண்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா முத்து அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா சின்ராஸ் வந்துடுவார்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன். இறங்கி போன காரணத்தினால நோ பால் சொல்ல மாட்டாங்க.
விக்கெட்
எஸ், செட்டியாப்பட்டியோட டீம் ஹார்ட்டி விக்கெட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கலை. பாலரோட ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். இந்த முறையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ். பாலோட fifth one full toss ball அங்கே மீட் பண்ணிட்டு போயிருக்காரு.
எத்தனை ரன்கள்
விரட்டி வந்துக்கிறாரு. கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்ல?
2 ரன் ஓட்டாங்க. பால் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட் பாலோட 2 ரனுக்கு சூப்பர் நல்ல ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு முருகேசன்.
பவுலர்ல
12 ரன் அடிச்சிருக்காங்க 2 பவர் பிளே ஓவருக்கு. ஓவருக்கு 12 போன நிலைமையில தேர்ட் ஓவர் போட்டா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் முருகேசன். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே சின்ராஸ் இருக்காரு. இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர். ஒரு ரன்.
செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரவணன் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். எஸ், அகைன் நல்ல ஃபீல்டிங். ஆனால் 2 ரன் இங்கே ட்ரை பண்ணுறாங்க. எஸ், எக்ஸலண்ட்டான ரன்னிங். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே பாண்டி இருக்காரு. 2 ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா கீப்பர் 2 அடிச்சிருவான்னு நினைக்கிறேன். எஸ், தெளிவான த்ரோ. 2 ரன் ஓடி இருக்காங்க. சாரி, 1 ரன் ஓடி இருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் டேர்லியாவே பிச் பண்ணி போனார். அங்கே லேட் கட்டுக்கு போனார். நல்ல டேக்கன் பிரகாஷ் அவர் பிடிக்கிற இரண்டாவது விக்கெட்.
Short length timing
அதே மாதிரி இங்கே முருகேசன் அவர் எடுக்கிற ரெண்டாவது விக்கெட். 2 விக்கெட்டுமே முருகேஷ் போட்டு பிரகாஷ் தான் கேட்ச பிடிச்சிருக்காரு.
பால்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கூட்டலுக்கு போயிருக்காரு. கேப்ல தெளிவாக பிளேஸ் பண்ணியிருந்தாரு. ஆனால் சூர்யா வந்துருவாருன்னு நினைக்கிறேன். 2 ரன் வராங்களான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரன்னோட. மூணாவது ஓவரோட ஆறாவது பந்து டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. பவுலரே பாலை கலெக்ட் பண்ணால் டாட் பால் ஆயிருக்கும். எஸ், அதுதான் நடந்திருக்கு. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணாவது ஓவரையும் நல்லா பிடிச்சி போட்டிருக்காங்க செட்டியாப்பட்டி.
17.
ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 45 அடிக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டிருந்தார் முருகேஷ் 2 ரனுக்கு. ஸோ அதன் காரணமாக ஏர்லியாவே ப்ரெஷரை பில்ட் பண்ண பார்க்குறாங்க. நாலாவது ஓவரை போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே முருகேசன் வர்றதுக்குள்ளே ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
முருகேசன் இருக்காரு.
செகண்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. ஆனால் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே பிரகாஷ் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகி போயிருக்கு. அங்கே நவீன் பாலை ட்ராப் பண்ணிட்டாரு. டாட் பால் ரன் ஓடலை. ஃபோர்த் ஒன் அந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேசன். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா சின்ராசு உள்ளே தள்ளி விட்டாருன்னு நினைக்கிறேன்.
கிளியர் ஆகுமா?
செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 கொடுக்கல,
9 பேர் அங்கிருந்து
இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஃபீலிங் அப்பாடு சின்ராசு.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்.
ஒரு 5 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா ஃபீல்டிங் அப்பார்ட்.
ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
முதல் ஓவரை 2 ரனுக்கு போட்ட முருகேசன் அவர் போட்ட ரெண்டாவது ஓவரை 4 ரன்னுக்கு போட்டிருக்காரு. 4 ஓவருக்கு 21. அஞ்சாவது ஓவர் போட சூர்யா லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் அங்கே பாண்டி. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே கீப்பர் கையில் பட்டு வந்திருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. பட பால் ஒரு single. Fourth one full toss பாலாக நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு அங்கே சின்ராசு.
No full toss.
இதுவும் சிங்கிளாக மாறும். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கானு பார்த்தா பால் டிவேட் ஆகி போயிடுச்சு. லாங்கா ஃபீல்டர் சரவணா பாலை தேக்க இந்த பால் ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் பாண்டி. விக்கெட்டோட அஞ்சாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சூர்யா. அனதர் ஒன் எக்ஸலண்டான ஒரு ஓவர். வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஓவருக்கு 26. ஆறாவது ஓவர் போட பாண்டி. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒன் பவுன்ஸில் கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணுவோம். அங்கே ஃபீல்டரே இல்லை, தினேஷ் தான் பிடிச்சிருக்காரு வெளியில இருந்து.
Boundary one பவுன்ஸ்ல
Second one again full toss ball கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. குத்தி பவுன்ஸ் ஆகுதான்னு பார்த்தா எஸ் ஆயிடுச்சு.
பம்ப் ஆயிருக்கு.
பேக் டு பேக் 2 பால்ல 2 பவுண்டரி கலை பேட்டில் இருந்து.
Not 4 பந்துகள்
பாலோட தேர்ட் ஒன். இந்த முறையும் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
29.
பால் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா முருகேஷ் விரட்டி வந்துருக்காரு.
நல்ல ஷாட்டுங்க.
ஆகைன் பவுண்டரி போயிருச்சுங்க.
ஆஹா,
இங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
விட்டு கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன்.
ஹாட்டி பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் கலை. பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அண்ட் குயிக்கராக வந்துச்சு.
எக்ஸ்ட்ராடனரிங்க.
டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன்.
Goodman give a benefit பவுலருக்கு.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா சரவணன் நல்ல டேக்கு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
Yes, great shot. சிக்ஸாக போகுமா? இல்லைங்க, சூப்பரான ஒரு catch.
Last one more. Full toss பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிக்ஸா?
ஆனால் முருகா இருக்காரு, ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், அங்க கடைசி ஒரு டீமா வந்து குவாலிஃபை ஆகக்கூடிய அணி அருகம்புல தெரிஞ்சிருச்சு.
ரெண்டு ஓடலை. டாட் பாலோட இந்த மேட்சில் ஜெயிச்சு உடையாண்டிப்பட்டி வடமாலாபுரம் தொடர்ந்து செட்டியாப்பட்டி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
50 ஓவருக்கு டீம் செட்டியாப்பட்டி.